இவங்க பண்ணாங்க. நான் பட் ஆனால் அப்படியே சைடில் கிராஸ் செக் பண்ணுறேன், இத்தனை டைம் பண்ணுவாங்களா, ஒரு படத்துக்கு இவ்வளோ பண்ணுவாங்களா, இவ்வளோ பண்ணுவாங்களான்னு அவங்க அவ்வளோ கிராஸ் செக் பண்ணுறேன். பட் இல்லை, இவ்வளோ பண்ண தேவையில்ல, பட் ஏன் பண்ணுறாங்கன்னு தெரில அப்படின்னு அந்த கேள்வியெல்லாம் எனக்கு இருந்தது. ஸோ அதோட பதில் தான் இன்னைக்கு நம்ம பார்க்குற இந்த சக்ஸஸ் மீட்டுன்னு நினைக்கிறேன். ஸோ அதில் நான் ஒரு பார்ட்டாக இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். அண்டு இதுக்கு எனக்கு பின்னாடியும் லைக் இண்டி டு ஃபிலிம் மியூசிக்குன்ற போது மிகப்பெரிய மேன் பவர் வேணும். அதை விட ரொம்ப முக்கியம் ஆஹ், ஒரு சைக்கலாஜிக்கல் சப்போர்ட் நமக்கு தேவைப்படும். ஸோ அப்படி இதில் எல்லா இக்கட்டான சூழ்நிலையிலையும் பேக்கப் பண்ணது சந்தோஷ் அண்ட் டீம். ஸோ அவங்களுக்கும் இந்த நேரத்தில் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ஆஹ் அதை விட பக்கபலமாக என்னோடய ஃபேமிலியும் சரி, ஈச் அண்ட் எவ்ரி டைம் சரி, ஓகே அவன் படம் ஒர்க் பண்ணுறான், ஃபஸ்ட்டு படம், ஒரு விஷயத்துக்கு கூப்பிட்டா போக முடியாது, நான் டே அண்ட் நைட் இங்கே இருந்திருக்கோம், நைட் இங்கே தூங்கியிருக்கோம், ஸ்டுடியோலேயே தூங்கியிருக்கோம், வர முடியாது, அவங்க ஆசையை எங்கேயா போகணும், இந்த மாதிரி விட்டு கொடுத்த என் ஃபேமிலிக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் then இதை வந்து லைக் ஒரு தைரியமாக ஒரு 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 ஸ்கிரிப்டை நம்ம எடுக்கும்போது இந்த சினிமாக்குள்ளே இது எப்படி ரிவால்வ் ஆகுது, இந்தி மியூசிக் டு இது ஒரு சினிமான்னு வரும்போது நம்ம அதை எப்படி சூஸ் பண்ணணும், இல்லை அதை என்ன எப்படி ஷேப் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுல ரொ- ரொம்ப முக்கியமாக சப்போர்ட் பண்ணது திங்க் மியூசிக். ஸோ அதில் முக்கியமாக சந்தோஷ் அண்ணா and Mahesh Anna. So from the start ஒரு ஆர்டிஸ்ட்டை ஃபைன் பண்ணி ஆஹ் அதை எப்படி காயின் பண்ணுங்கிற வரைக்கும், அண்ட் அது கூடவே பேரலி சக ஆர்டிஸ்ட்டையும் நான் எவ்வளோ வேல்யூ பண்ணோங்கிறதுலையும் அவங்க ரொம்ப கவனமாக அதில் இது பண்ணியிருக்காங்க. So thanks to Think Music family. அது பின்னாடி நிறைய பேர் ஒர்க் பண்ணனால தான் இந்த படம் எனக்கு கிடைச்சது. Thank you, thank you so much. And media மீடியாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
ஆக்சுவலி ரொம்ப அஹ், சந்தோஷமா இருக்காங்க ஹைதராபாத்ல. ஏன்னா இப்போ ஹைதராபாத்துக்கு இப்போ எப்படி ரிலீஸ் ஆக போகுது போகுதுன்னு கேட்டாங்க. I said very very soon, it's going all over the world. <laughs> So with their blessings I'm here. அதுக்கு என்னோட ஃபேமிலிக்கு ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரொம்ப நன்றி. டு my Tamil tutor Devika அக்காக்கு ரொம்ப நன்றி. ஆம், இன்னும் லாஸ்ட் பட் not least மக்களுக்கு வெண்ணிலா கேரக்டருக்கு ரொம்ப ரெஸ்பெக்ட், லவ், இன்னும் ஆக்செப்டன்ஸ் வந்துருச்சு. அதுக்கு எனக்கு நிறைய மெசேஜஸ் வந்துருச்சு. ஏன்னா I really want a wife like you அந்த மாதிரி. I was really happy that and they could relate with my character. அதுக்கு I'm very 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 happy. அவ்வளோ பியூட்டிஃபுல் எழுதுனாங்க, எழுதுறதுக்கு எழுத எழுதுனாங்க. அதுக்கு பிரசன்னா சாருக்கு ரொம்ப நன்றி. And Rajesh sir to make it happen, ரொம்ப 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 நன்றி. அண்ட் ஒரு டைலாக் இருக்கு இந்த படத்தில் லாஸ்ட்ல, We all know how beautiful uh, Manikandan sir is. Uh, he has made the whole theater clap and cry. அந்த மோனலாக் மக்கள் எல்லாரும் ரொம்ப கனெக்ட் ஆனாங்க. நானே ரொம்ப கனெக்ட் ஆயிட்டேன். அந்த that dialogue sir, I feel this one take away from the film எனக்கு. ஏன்னா ஒரு பர்சனோட value is to be is what they actually are. It is not the money associated to them. It is not any materialistic things or any relationship. I think with that monologue, sir, you made us all cry. Adukku I feel uh, that's a greatly written uh, monologue, sir. So I think uh, to make us believe, to make us understand, to teach ellarukkum that uh, you should love a person for who they are, not for anything else. I, that's my biggest takeaway film there. And uh, every குடும்பஸ்தன், uh, be it a man or a woman, எல்லாருக்கும் uh, எனக்கு ரொம்ப ரெஸ்பெக்ட் அதிகமாக ஆயிடுச்சு. I think that's all. இந்த இடத்துல இருக்கிற எ- எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thank you very much. நிறைய actually I wanted to speak more. இப்போ I'm just very overwhelmed by the response. Thank you.
நன்றி சான்வி. இப்போ நம்ம வாழ்க்கையில எல்லாருமே வந்து ஜெயிக்கிறதுக்காக தான் ஓடிட்டு இருக்கோம் இல்லையா? ஆனா எந்த நம்பிக்கையில ஓடுவோம்னா, நமக்கு முன்னாடி ஓடுறவங்க ஜெயிச்சிட்டாங்கன்னா ஓகே நம்மளும்
இந்த கதை சொல்லிட்டாங்களாம். ஆனால் அதுலேருந்து ப்ராசஸ் நடந்து அதை வந்து மனசில் வச்சுட்டு அதை வந்து இவர் நினச்சிருந்தா ரெண்டு படம் போய் அப்படி தவிர்த்துருக்காங்க. ஆனால் அந்த அந்த இது இருக்கு இல்லைங்களா, அந்த குணம் இருக்கு இல்லைங்களா, அந்த குணம் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டுங்க. மணிகண்டன் கொடுத்த வாக்கை காப்பாற்றுறதுங்கிறது வந்து இந்த காலத்துல ரொம்ப அரிதுன்னு அரிது. அது ரொம்ப சிறப்பான நீங்கள் செஞ்சுருக்கீங்க. முக்கியமாக அந்த இடத்துல இந்த ஃப்ரெண்டு இதெல்லாம் நியூ ஃபேஸ். அதேமாதிரி என்கிட்ட என்னை அடித்தவர் இவர் கேரக்டர். அந்த இவங்க சோமசுந்தரத்தினுடைய ஒய்ஃபாக நடித்தவங்க நீங்களே பிரமாதமான அது எப்படி அப்படி பண்ணாங்க அப்படிங்கிறதே ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சுங்க. குரு சோமசுந்தரம் உங்களுக்கு சொல்ல தேவையில்லை, அவர் அவர் நல்லா நடிப்பார் அப்படிங்கிறது. அவருக்கு ரெண்டு படம் வந்திருக்கு இந்த டயத்தில், அது ரெண்டுத்துக்கும் பாராட்டு வாங்கியிருக்காரு. அது பிரத்யேகமாக சொல்ல தேவையில்லை, அந்த அளவுக்கு அவர் வந்து இன்வால்வ் பண்ணியிருக்காரு. எனக்கு வந்து இப்போ மணிகண்டன் பேட்டியில் சொன்னார், குருண்ணாவும் நானும் சேர்ந்து நடிக்கணும் அப்படின்னு காத்துக்கிட்டே இருந்தேன்னு சொன்னாங்க. அதை வந்து பண்ணது ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு விஷயம். நான் நிறையா பேசணும்னு ரொம்ப இருக்குது, ஆனால் நிறைய பேர் பேச வேண்டியது இருக்கிறதுனால நான் பேசுகிறேன். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்கிறேன். ஒரு இந்த படத்தில் ரெண்டு டைலாக் வரும். அதாவது அவர் சொல்லுவார், தன்மானமாக ஓங்க அடித்தோன்னே என்னை அந்த ஃப்ரெண்டு அடித்தோன்னுமே அவருக்கு கோவம் வந்து என்னை அடிச்சு அந்த அடிச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுவார். அதே மாதிரி அப்பா, நீங்கள் அப்பா மாதிரி சார் அப்படின்னு அதானே அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் அந்த முதலாளியை பார்த்தோன்னே டக்குன்னு மாறி மன்னிப்பு கேள்றான்றார். இதே மனநிலையில தான் சுந்தரராஜன் சார் அந்த சீனில் லாஸ்ட்டு செகண்ட் ஹாஃபில் வரும்போது வந்து அந்த மூணு லட்சமோ என்னமோ தரேன்னு சொல்லிட்டு ஒரு லட்சம் தரங்கும்போது விடு விடு விடுன்னு அட்ஜஸ்ட் பண்ணுவார். ரெண்டு பேரும் அப்பாவோட மனநிலையும் அதான். இவர் லாஸ்ட்டில் ஒன்று பேசுவார் பார்த்தீங்களா, இந்த மணிகண்டன், இந்த காசு எல்லாம் பிச்சு எடுத்துட்டா நான் வெறும் இதான் சொல்லிட்டு, இதுதான் பாலிடிக்ஸ். மார்க்ஸ் சொன்னது human relationship is decided only by economy. அதை அருமையாக வெளிப்படுத்தியிருக்காரு பாலச்சந்திரன். வாய்ப்புக்கு நன்றி.